கண்டடைய சமயத்துல அவரை தேடுங்கள், அவரை சமீபமா இருக்கையில அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் சமீபமா இருக்கும் போது நம்ம விட்டுருக்கோம், நமக்கே தெரியும், நான் ஆண்டவர்கிட்ட பேசுறேன், நான் ஆண்டவரோடு கூட நெருக்கமா இருக்கிறேன், அவர் என் பக்கத்துலதான் இருக்கிறாரு, எ- எங்கேயோ என் பக்கத்துல நின்னுட்டே இருக்கிறாரு, என் கூடவே இருந்துகிட்டே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். சோ அந்த சமீபமா இருக்கும் போது அவரை நோக்கி கூப்பிடுங்க. எரேமியா முப்பத்தி மூணு மூணு எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து. பியூட்டிஃபுல் வசனங்க இது. நான் உனக்கு உத்தரவு கொடுத்து. அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் உத்தரவு கொடுத்தாதான் எல்லாமே நடைபெறும். அவர் பர்மிஷன் கொடுக்காத வரைக்கும் எதுவும் மூவே ஆகாது. Nothing moves without his permission. அதனால அவர் பெர்மிஷன் கொடுத்தாதான், உத்தரவு கொடுத்தாதான். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கா ஆஹ், அதாவது நான் எப்படி நினைப்பேன்னா, it's better to wait. ஆண்டவருக்காக நம்ம காத்திருப்பது நல்லது. நம்ம கூப்பிட்டுட்டோம், அஹ் காத்திருக்கலாம். ஏன்னா அவர் உத்தரவு இன்னும் கொடுக்கல. அவர் உத்தரவு கொடுத்தா அது நடைபெறும். உத்தரவு கொடுக்கலனாக்கா வெயிட் பண்ணலாம். உத்தரவு எங்க எங்க போனாலும் அதே தானே. உங்களுக்கு அஹ், நீங்க அப்ளை பண்றீங்க, ஓகே கம் ஃபார் the இன்டர்வியூன்னு ஒரு லெட்டர் வந்தாதான் நீங்க போக முடியும். இல்லைன்னா துரு துருன்னு போய் நீங்க அங்க போய் நிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. Come for come for come for this, இதுக்கு வாங்க, இதுக்கு இதை செய்யுங்க, இதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாதான் நம்ம போக முடியும். அவர் உத்தரவு கொடுத்தாதான். அவரை கூப்பிடுகையில என்னை நோக்கி கூப்பிடு. அவர் உத்தரவு கொடுக்கும் போது என்ன செய்வாராம்? சும்மா செய்ய மாட்டாரு. அதுல போட்டுக்குது, உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வ. ஆமென். ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது என்னைக்குமே நீங்க ஒரு ஒரு சின்ன ஒரு ஓட்டையில பார்த்துட்டு இருக்காதீங்க. ஆண்டவர் வந்து பெரிதான காரியங்களை செய்கிறவர். உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். சோ முதலாவதாக கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட மோசே, பதினைந்தாவது அதிகாரம் யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்லுது, மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்போது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அது அதை அவன் தண்ணீரிலே போட்டு போட்ட போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராய் ஆயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஓ- ஓ- ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும், ஓகே, அந்த அங்க அங்க பாருங்க, ஜனங்க தண்ணி தாக எடுக்குது சொல்லும் போது கசப்பான தண்ணீர் மத்தியில, மாறாவின் தண்ணீர் மத்தியில ஆண்டவர் என்ன பண்றாரு? மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாரு. இந்த ஜனங்கெல்லாம் முறுமுறுக்கிறாங்க ஆண்டவரே, இந்த ஜனங்கெல்லாம் இப்படி செய்யறாங்க ஆண்டவர். எல்லா சூழ்நிலையிலும் நான் சொல்றேன், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது அந்த மரத்தை காண்பித்தார். அந்த அதை பாருங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது வித் இன்ஸ்ட்ரக்ஷனோட ஆண்டவர் காட்டுவார். எல்லா எல்லா இனி என்ன செய்யணும், எப்படி செய்யணும், என்ன பண்ணணும்ன்ற கம்ப்ளீட்டா அவர் வழி நடத்தலோடு காட்டுவார். சோ இந்த இடத்துல காட்டும் போது ஒரு மரத்தை காண்பித்தார். அந்த அதை தண்ணீர்ல போட்டான், அது மதுரமான தண்ணீரா மாறிடுச்சு. அவ்வளவுதான், சிம்பிள் சிம்பிள் மேட்டர்.